கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பன்னிரண்டாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் சிந்தனை திறன் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் காண வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். நண்பர்களுடன் சந்திப்பு நிகழும். ரிஷபம் ராசி நண்பர்களே புதிய தொடர்புகள் நன்மை தரும். தொழிலில் உங்கள் முயற்சிக்கு ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை மேலோங்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகலாம். மிதுனம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சந்தோஷமான சூழல் உருவாகும். தாயாரின் ஆதரவு கிடைக்கும். கடகம் ராசி நண்பர்களே சிறு சிக்கல்கள் இருந்தாலும் உங்கள் திறமையால் சமாளிக்க முடியும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் உறுதியாகும்.